கழகத்துக்குள்ளார கலகம் வெடிச்சிருக்கு.
எந்த கழகத்துக்குள்ள வெடிச்சிருக்கு?
திமுக கழகத்துக்குள்ளார கலகம் பண்ணது யாருன்னா ரெண்டு மேயர்கள், நெல்லை மேயர் அப்புறம் கோயம்புத்தூர் மேயர்.
ஓஹோ! ஆ.
ரெண்டு மேயர்களும் நேற்று அடுத்தடுத்து ராஜினாமா பண்ணிருக்காங்க. முதல்ல கோவை மேயர் பார்ப்போம், ஏன் ராஜினாமா பண்ணாங்க அப்படின்னு.
ம்.
கோவையில் யார் மேயரா இருந்தாங்கன்னா கல்பனா ஆனந்த்குமார் தான் இருந்தாங்க. அந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்தப்ப பத்தொன்பதாவது வார்டுல இருந்து ஜெயிச்ச கவுன்சிலர். அப்புறம் செந்தில் பாலாஜி ஆசையோட அவங்க வந்து மேயர் ஆக்கப்பட்டாங்க. எதனால ஆக்கப்பட்டாங்கன்னா எளிமையானவங்க, பாரம்பரியமான திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் டிக் அடிச்சாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகராட்சி தேர்தலில் ஜெயிச்ச எல்லாருமே ஸ்டாலின் ஆசீர்வாதம் வந்தாங்க சென்னைக்கு.
ம்.
அவ பேருந்துல தான் வந்தாங்க சென்னைக்கு, அரசு பேருந்து தான் வந்தாங்க.
ஓஹோ!
அவங்க குடியிருக்கிறதும் ஒரு லைன் காலனியில தான், வாடகை வீடு தான்.
ம். ம்.
அதெல்லாம் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருந்தாங்க. எளிமையானவங்களையும் திமுக மேல கொண்டு வருங்கிற மாதிரி நிறைய எல்லாம் சொல்லப்பட்டது.
இப்பதான் கீழ கொண்டு வந்துட்டாங்களே. சரி.
ஆமா, இப்ப ராஜினாமா கடிதத்துல கல்பனா என்ன சொல்லிருக்காங்கன்னா, உடல்நிலை காரணமாகவும் குடும்ப சூழல் காரணமாகவும் நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆ. ம்.
அதை வந்து கோவை ஆணையர் சிவகுரு வந்து ஏத்துக்கிட்டாரு. இது உண்மையா அப்படின்னு கேட்டா அது உண்மை கிடையாது.
ம்.
மேபி உடல்நிலை கூட சரியில்லாம இருந்திருக்கலாம். ஆனா என்ன பஞ்சாயத்துனா, மேயர் ஆன உடனே அவங்க ஆட்டிடியூடே வந்து மாறி போயிருச்சான்.
ம்ஹ்ம்.
நிறைய அவங்க மேல புகார் வந்திருக்கு, அவங்க மேல வந்து ஊழல் புகாரு, அப்புறம் வந்து பனிப்போரு, பழைய பிரச்சனை எல்லாம் வெடிச்சிருக்கு. முக்கியமா என்னன்னா கான்ட்ராக்டர் நிறைய கமிஷன் கேட்கறாங்க அப்படிங்கிறது பிரச்சனை.
ம்.
கமிஷன் கேட்கறதே பிரச்சனை, நிறைய கமிஷன் கேட்கறாங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. அதை தாண்டி ஆணையர்கிட்ட அதிகாரிகிட்ட ஒரு பணிப்போர் நிலவிட்டே இருந்தது.
ம்.
அதே மாதிரி மேயர் கல்பனாக்கு ஆர் எஸ் புரத்துல ஒரு வீடு ஒதுக்கீடு செஞ்சு ஒரு கோடி ரூபால புனரமைக்கவும் பட்டிருக்கு.
ம்ஹ்ம்.
ஆனா அந்த வீட்டுக்கு போகவே கிடையாதான். என்னன்னா அங்க வந்து வாஸ்து சரியில்லை, ஒரு மாதிரி அதுல வந்து வேற ஒரு கெட்ட ஆத்மாலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போகவே இல்லையா. அதே காலனி குடியிருப்பு தான் இருந்திருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எல்லாம் பயங்கர வந்து பிரச்சனையாயிருக்கு.
ஓ!
இதெல்லாம் தாண்டி செந்தில் பாலாஜி ஆட்சியில தானே மேயர் ஆனாங்க. அதனால அமைச்சர் கே நேரு எது சொன்னாலும் கேட்கறதே இல்லையா. இந்த மாதிரி பல பிரச்சனைகள்.
ம்ஹ்ம்.
அதனால வந்து சென்னைக்கு கூப்பிட்டு வந்து வான் பண்ணி விட்டு திருப்பி அனுப்பி ராஜினாமா கடிதத்தை கொடுக்க வச்சிருக்காங்க.
ஓகே. இது செந்தில் பாலாஜிக்கு தெரியுமா? புழல் சிறையில இருந்து.
மேபி நியூஸ் படிச்சிருப்பாரு அவரு. ஏன்னா சிறைச்சாலையில செய்திகள்லாம் வந்து படிக்கலாம்.
ஓ! போகும். இல்ல நம்மள மேயரா தேர்ந்தெடுத்தாரே, இவருக்கு முன்னாடியே சொல்லணும்னு நினைச்சாங்களான்னு தெரியல. அ.
ஆனா என்னன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பதாவது வார்டுல பத்தொன்பதாவது வார்டுல திமுகவோட பாஜக அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கு.
ம்.
அதே மாதிரி கோவை மாநகர்ல திமுகவோட பாஜக அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கு.
ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இவங்க மாத்துனாங்கன்னா எல்லாம் சரியா நினைச்சுன்னா இப்ப உடனடியா வந்து மாத்திராங்க திமுக உத்தரவின் பேர்ல.
ஓகே. அந்த நெல்லை மேயர் நம்மளே நிறைய தடவை பேசியிருக்கோம். எப்ப பார்த்தாலும் அவரு சண்டை போட்டுட்டு இருப்பாரு திமுக கவுன்சிலர்களோட.
அதான் அவர் வந்து பி எம் சரவணன் மேயர் ஆனதிலிருந்தே, மேயரான அன்றிலிருந்தே திமுக கவுன்சிலர்கள் அவங்களுக்கு வந்து ஒத்து போகவே இல்லை.
ம்.
இதற்காக கே என் நேரு, தங்கம் தென்னரசு ரெண்டு தரப்பையும் பல தடவை கூப்பிட்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா ரெண்டு பக்கமும் ஒரு சுமூகமான தீர்வு ஏற்படவே கிடையாது.
ம்.
அப்புறம் சென்னை கூப்பிட்டு சரவணனை வான்மணி அனுப்பிச்சதுக்கு பிறகு அவரோட நடவடிக்கையில மாற்றமே ஏற்படவே இல்லையா. அதனால இப்ப வந்து மாத்திராங்க. என்ன ரீசன்னா, போன வாரம் வந்து மாநகராட்சி கூட்டம் நடந்திருக்கு, அழைப்பெல்லாம் எடுத்திருக்காங்க.
ம்.
திமுக கவுன்சிலர்கள் யாருமே வரவே இல்லையா, வந்தது ஃபுல்லாவே பத்து அதிமுக கவுன்சிலர்கள் தான். அப்புறம் மேயர் வந்திருக்காரு, அப்புறம் அந்த கூட்டமே ரத்து செய்யப்பட்டிருக்கு.
ஓ! ம்.
சரி இப்படியே போச்சுன்னா மக்கள் நல திட்டங்கள்லாம் செயல்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு திமுக நினைச்சாங்களாம்.
ஓஹோ! சரி. அ.
இந்த மழை வேற வரப்போகுது, மழை நீர் வடிகால் பணிகள், அப்புறம் தெரு விளக்குகள்,
நெல்லை வேற நெல்லை வேற ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கு மழை நீரால அப்படின்னு சொல்லி மாத்திட்டாங்களா ஒரு வழியா?
அதனால வந்து கூப்பிட்டு ராஜினாமா வாங்கிருக்காங்க. அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராஜினாமா பண்ணிட்டாரு, அப்படின்னு நேத்து தான் அபிஷியலா வெளியிட்டு இருக்காங்க அதை.
ஓகே. ம். அடுத்தடுத்து வெளியிட்டாதான் கொஞ்சம் பரபரப்பாகும்னு ரெண்டு தே- ரெண்டு மேயர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க திமுகல.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து பாஜகல அண்ணாமலைக்கு தொடர்புடைய ஒருத்தர் வந்து தங்க கடத்தல்ல சிக்கியிருக்காருன்னு ஒரு செய்தி வந்து ரெண்டு நாளாவே பரபரப்பா போயிட்டு இருந்தது.
ம்.
நம்ம அதுல கூடுதல் தகவல்கள்லாம் விசாரிச்சு எல்லாத்தையும் சரி பார்த்து பேசணுங்கிறதுனால நிறைய தகவல்கள் சேகரிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கோம்.
ம்.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஜூன் மாதத்துல இருந்தே கஸ்டம்ஸ் அதிகாரிகள் ஏர்போர்ட்ல வந்து ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு, தங்க கடத்தல் ஏதோ ஒரு வகையில போயிட்டு இருக்குங்கிறத ஸ்மெல் பண்ணியிருக்காங்க. ஸ்மெல் பண்ணி இதை தொடர்பா விசாரிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஜூன் இருபத்தைந்தாம் தேதி ஒருத்தர் வந்து அங்க உள்ள ரெஸ்ட் ரூம் வாசல்ல ஒருத்தர் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஒரு சந்தேகப்படும்படி ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரை அரெஸ்ட் பண்ணி அவர் என்னன்னு விசாரிக்கும் போது தான் அவர்கிட்ட இருந்து ஒன்றரை கிலோ தங்கத்தை எடுத்திருக்காங்க. இவர் வந்த ஃபிளைட்ல உள்ள எல்லாரையுமே செக் பண்ணணும்னு சொல்லி செக் பண்ணதுல அன்னைக்கு மட்டுமே பன்னெண்டரை கிலோ தங்கம் வந்து சென்னை ஏர்போர்ட்ல புடிச்சிருக்காங்க. இவ்வளவு மாசா வந்திருக்கு அப்படிங்கும்போது என்ன நடந்திருக்குன்னு அவங்களெல்லாம் கைது பண்ணி விசாரிக்கும் போது அவங்க வந்து ஒரு ஆளை கை காமிச்சிருக்காங்க, சபீர் அலி அப்படிங்கிறவரு. இவர் ஒரு யூடியூபர், அஹ் யூடியூப்ல ஏதோ வீடியோஸ்லாம் பண்ணிட்டு இருக்காராம். அதை தாண்டி வந்து ஏர்போர்ட்ல ஒரு பொம்மை கடை வச்சிருக்காரு.
ம்.
இந்த பொம்மை கடையை வச்சுதான் இவ்வளவுத்தையும் பண்ணியிருக்காருங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் தான் வந்து எங்களெல்லாம் அனுப்பிச்சு விட்டு இந்த மாதிரி ஃபாரின்ல இருந்து தங்கம் கடத்திட்டு வர வைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஷபீர் அலியை பிடிச்சி விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஃபாரின்ல இருந்து வருவாங்க, அவங்க எங்க ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரி வயித்துல வச்சு எடுத்துட்டு வருவாங்க, வந்து இந்த மாதிரி டாய்லெட்ல வந்து எடுத்து கழுவி அங்கேயே வச்சுட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா என் கடையில கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, நாங்க எங்க ஆட்கள் வெளியே போகும்போது இங்க இருந்து கொடுத்து விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி தகவல்கள்லாம் சொல்லியிருக்காரு. இதுல என்னன்னா, அவங்க அந்த ஃபாரின்ல இருந்து வரவங்க வந்து வெளியே வரும்போது செக் பண்ணா மாட்டிக்குவாங்கன்னா அங்கேயே உள்ளுக்குள்ளே டொமஸ்டிக் ஏர்போர்ட்ல ஒரு டிக்கெட்டை போட்டு வேற ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு போற மாதிரி அவங்கள உள்ளேயே வந்து சுத்திக்கிட்டு இருக்க வச்சு ஒரு டாய்லெட்ல வந்து இதை வெளியே எடுத்து கொடுக்கறது தான் வேலையா வச்சிருக்காங்க.
ம்.
அந்த டாய்லெட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு கடை பிடிச்சிருக்காரு, அஹ் அந்த பொம்மை கடையை வந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. இந்த கடையில உள்ளவங்களுக்கு ஒரு கார்டு இருக்கும் உள்ள வர்றதுக்கு, உள்ள வரும்போது மட்டும்தான் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
வெளியே வரும்போது ஈஸியா எடுத்துட்டு வந்துடலாம் செக்யூரிட்டி செக்கை தாண்டி அப்படிங்கிறதுனால இந்த தங்க கடத்தலை கடந்த ரெண்டு மாசமா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது கிலோ கிட்ட தங்கம் வந்து கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதோட மதிப்பு நூத்தி எழுபது கோடின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஷபீர் அலிக்கு அங்க யாரு கடை வாங்கி அந்த கடை வைக்கிறதுக்கு, அதுவும் டாய்லெட் பக்கத்திலே வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அஹ் பிருத்வி அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து அவர் கை காட்டுறாரு.
ம்.
அவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாஜக இளைஞர் அணியோட செயற்குழு உறுப்பினரா இருந்திருக்காரு. இங்க தமிழ்நாடு பாஜகல அண்ணாமலை உள்ளிட்ட அந்த தலைவர்களோட நெருக்கமான புகைப்படங்கள் இருக்கு, நெருக்கமானவர் அப்படின்லாம் தகவல்லாம் இருக்கு. இதை தாண்டி இவருக்கு இங்கே இங்கே மட்டும் செல்வாக்கு இல்லை, டெல்லி வரையும் செல்வாக்கு இருக்கான். மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் சட்டத்துறை வச்சிருக்காருல, அவரோட பொலிட்டிக்கல் பிஏவே இந்த பிருத்வி தான் அப்படின்னு சொல்றாங்க. பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் பிஏவா இருந்திருக்காரு கடந்த காலங்கள்ல. அதனால டெல்லியிலையும் இவருக்கு நிறைய கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இவர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, வித்வேதா பிஆர்ஜி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சு ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து உள்ள இடம் வாங்கியிருக்காரு.
ம்.
ஏர்போர்ட்டுக்குள்ள இடம் வாங்கி கடை வைக்கிறதுக்கு ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கிட்ட அனுமதி வாங்கி அங்கே நிறைய கடைகளை நடத்துறதுக்கு அங்க வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்காராம்.
ம்.
இவரோட செல்வாக்கை பயன்படுத்தி தான் இந்த ஷபீர் அலிக்கு கடையே வச்சு கொடுத்துருக்காரு.
அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளாரே ஒரு பெரிய கடை வாங்கியிருக்காரு பாரு. எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு? பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆமா, அங்க நிறைய கடைகள் இருக்கான். அதுவும் இலங்கையில இருந்து வரவங்களெல்லாம் இந்த தங்க கடத்தல பயன்படுத்தி இருக்கிறதெல்லாம் சொல்றாங்க.
ம்.
இப்ப இந்த பிருத்வி என்ன பண்ணியிருக்காருன்னா, அமெரிக்கால இருக்காராம். லுக் அவுட் நோட்டீஸ்லாம் விட்டு இவரை தேடிட்டு இருக்காங்க. இவரை விசாரிச்சா நிறைய பெரிய கேஸ் எல்லாம் மாட்டும் அப்படிங்கிறதுனால இவர் என்ன சொல்றாரு, இவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு, ஜூன் ஒன்பதாம் தேதி நான் அமெரிக்கா வந்துட்டேன், எனக்கு எப்படி தெரியும் இவங்க விசாரிப்பாங்கன்னு சொல்லிலாம் நான் தப்பிச்சு வரல, முன்னாடியே வீசாலாம் வாங்கி வச்சிருந்ததுதான், நான் வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஜூன் பன்னெண்டாம் தேதி நான் ரிசைன் பண்ணிட்டேன், அந்த பிஆர்ஜி நிறுவனத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, அதனால இதுல எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. நான் அதான் ஜூன் ஒன்பதாம் தேதி அமெரிக்கா போனதுக்கு அப்புறம் இங்கே உள்ள நிறுவனத்துல இருந்து நான் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த நிறுவனத்தோட முக்கியமான நிறுவனர்கள்ல இவரும் ஒருத்தர்னு சொல்றாங்க.
ம்.
இவருக்கு நிறைய தொடர்பு இருக்கு. இவரை பிடிச்சி விசாரிச்சா டெல்லி வரையும் நிறைய பேர் சிக்குவாங்கங்கிற தகவல் தான் வந்து கிடைச்சிருக்கு.
ஏன்னா வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி எல்லாம் பிடிக்கல, நூத்தி அறுபத்தி ஏழு கோடிக்கு வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கடத்துறவங்க எல்லாம் குருவிகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம்.
முக்கியமா சென்னை ஏர்போர்ட்ல நிறைய முக்கியமான அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறதுனால அந்த குருவிகள் இங்க பதுங்கி பதுங்கி தான் வராங்க.
ம்.
அப்பயும் பல குருவிகள் வந்து மாட்டிடுறாங்க. அதனால வேற வேற ஏர்போர்ட்டுக்கு தான் போறாங்க. தென்னிந்தியாவில வந்து வேற வேற ஏர்போர்ட்ல அந்த சில அதிகாரிகள் டீல் மூலமா வந்து உள்ளுக்குள்ள வந்துடுறாங்க. பட் சென்னை ஏர்போர்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருக்கு.
ம்.
குருவிகள் எப்படி வந்தாலும் சுட்டு வீழ்த்தப்படுவார்கள்.
<laughs>
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்த பல பேரை கைது பண்ணியிருக்காங்க சிபிசிஐடி போலீசார். அதுல பதினோரு பேரை வந்து நீதிமன்ற காவல்ல எடுத்து இப்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான நபர் தான் மாதேஷ். இவர் தான் மெத்தனால வாங்கி விற்பனை பண்ணியிருக்காரு அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு.
ம்.
இப்ப இந்த மாதேஷ் கொடுத்த வாக்குமூலங்கள் எல்லாமே அதிர்ச்சிகரம்னு சொல்றாங்க சிபிசிஐடி போலீசார். சரி, மெத்தனால லிட்டர் கணக்குல வாங்கி எங்கேயாவது பதுக்கி வைக்கணும்ல, எங்க பதுக்கி வச்சிருக்காருன்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் இருக்கிற வீரப்பெருநல்லூர் அப்படிங்கிற ஒரு பெட்ரோல் பங்கை வாடகைக்கு எடுத்து அந்த பெட்ரோல் பங்க்ல பெட்ரோலை எங்கேயும் போடல, அது ஓடாத ஒரு பங்கு, ஆல்ரெடி மூடி வச்சிருக்காங்க.
ம். ம். ஓ.
அந்த மூடி வச்ச பங்க்ல ரெண்டாயிரம் லிட்டர் மெத்தனால சேகரிச்சு வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு எல்லா இடங்கள்லையும்.
ம்ஹும்.
இப்ப அதை பங்குக்கு வந்து சீல் வச்சிருக்காங்க சிபிசிஐடி போலீசார். இன்னும் விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். இப்ப ரெண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் அப்படின்னா கள்ளக்குறிச்சிக்கு மட்டும் வந்திருக்காதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தமிழ்நாடு முழுக்க சப்ளை ஆயிருக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம். ம். ஏன்னா வந்து அன்புமணி கூட இன்னைக்கு கூட விழுப்புரத்துக்கு பக்கத்துல ஜெயராமன்கிற ஒரு முதியவர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்திருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டை கிளப்பியிருக்காரு. இன்னும் அரசு தரப்புல இருந்து அதுக்கு பதில் வரல. நீங்க சொன்னது அது ஏற்கனவே ஓடாத பெட்ரோல் பங்க், அதுக்கு ஏன் சீல் வைக்கிறாங்க?
அதை கண்டுபிடிச்சு இப்பதான் சீல் வச்சிருக்காங்க காவல்துறை.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல அறுபத்தைந்து பேர் வரையும் உயிரிழந்திருக்காங்க. இந்த வழக்குல இருபத்தோரு பேரை நாங்க கைது பண்ணியிருக்கோம்னு தமிழ்நாடு அரசு சார்புல நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. அந்த கள்ளச்சாராயத்துல எவ்வளவு மெத்தனால் கடந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா எட்டு புள்ளி ஆறு சதவீதத்துல இருந்து இருபத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதம் வரையும் உள்ள அளவிலான பல கள்ளச்சாராய பாக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்காங்களாம். இது கிட்டத்தட்ட எட்நூறு லிட்டர் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா, என்னன்னா பத்து எம்எல் மெத்தனால் கலந்தாலே உங்களுக்கு பார்வை பறிபோகும் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. ரெண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் ஒருத்தர் தமிழ்நாட்டுல சேகரிச்சு வச்சிருக்காருன்னா சட்டவிரோதமா அப்படின்னா ரெண்டாயிரம் லிட்டர் எடுத்துட்டு வந்திருக்கணும், எவ்வளவு போக்குவரத்து நடந்திருக்கணும், தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு பெரிய கேள்விதான் எழுது.
ம். ம்.
சரி, அன்புமணி பத்தி பேசிட்டு இருக்கோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சூடு பிடிச்சிருக்கு. திமுக எம்எல்ஏ புகழேந்தி வந்து மறைஞ்சதுனால இடைத்தேர்தல் வந்து நடத்தப்படுது. திமுகவுடைய வேட்பாளர் அன்னியூர் சிவா வந்து நிக்கிறாரு. அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழர்ல இருந்து அபிநயா வந்து நிக்கிறாங்க.
ம்.
பாமக தேஜாக்கு கூட்டணியிலிருந்து அன்புமணி நிக்கிறார் பாமக கட்சியின் சார்பாக.
தேசிய ஜனநாயக கூட்டணியா? சரி.
இதுல என்னன்னா திமுக போராட்டம் எல்லாமே அபிநயா வராங்களாம்.
ம்ஹும்.
திமுக பெண்கள் எல்லாம் கொடி பிடிச்சிட்டு போனாங்கன்னா அக்கா ஐநூறு ரூபா வாங்காதீங்க, ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, பக்கத்து ஏரியால எல்லாம் ஐநூறு ரூபா ஏமாந்து போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக எங்கெங்கெல்லாம் கொடி பிடிச்சிட்டு போறாங்களோ அங்க வந்து முதல்ல திமுக கொடி பிடிக்கிறவங்களோட மனசை வந்து மாத்துறாங்களா அபிநயா.
ம். ஓகே.
அதனால காவல்துறை ரொம்ப பதட்டமா தான் இருக்காங்களா, எங்கேயாவது சண்டை நடந்துற போகுது அப்படின்னு.
ம்ஹும்.
அதெல்லாம் ஓகே தான் அபிநயா ஸ்பீச்சு. ஆனா அபிநயா வேனுக்கு முன்னாடி ஒரு எஸ்பிஜி வீரர்கள் மாதிரி கூலிங் கிளாஸை போட்டு ஒரு அஞ்சாறு பேரு
ஓ, யார் அது?
அண்ணன் அனுப்பிச்சிட்டு இருக்காரு போல இருக்கு.
அண்ணனோட அண்ணனோட தம்பிகளா?
கூலிங் கிளாஸை போட்டு அப்படியே பாக்குறாங்க சுத்தி முத்தி சுத்தி முத்தி வேட்பாளர்.
ம். இல்ல திமுக காரங்க வந்து எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு அனுப்பிச்சிருக்காரு போல.
அதெல்லாம் ஓகே தான்ப்பா, சஃபாரி சூட் அதே கூலிங் கிளாஸ் எல்லாம் பாக்குறப்ப நம்ம மோடிஜி பின்னாடி இருக்கவங்க மாதிரியே இருக்காங்க.
ம்.
அவங்களால பார்க்கவே முடியாது, ஏன்னா மோடி கிட்ட இருக்கவங்க யாருமே நமக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா மோடி மட்டும் தான் ஃபுல் ஃபோக்கஸ்ல இருப்பாங்க. சரி ஓகே.
ஆமா,
இது என்னன்னா அன்புமணி வந்து பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அன்புமணி இல்ல, சௌமியா அன்புமணி, அன்புமணியோட மகள்கள் எல்லாரும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க மகள்.
இதுல என்னன்னா ஜெயலலிதாவுடைய போட்டோவையும் பயன்படுத்துறாங்களாம் பாமக சார்பாக. முக்கியமா காணை அப்படிங்கிற பகுதியில மோடி போட்டோவோட பெருசா ஜெயலலிதா போட்டோ வச்சிருக்காங்க. இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அமித்ஷா எல்லாருமே எம்ஜிஆர் தூக்கி பிடிச்சுதான் பேசினாங்க, ஜெயலலிதா ஆட்சிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப அதே ஃபார்முலா வந்து பயன்படுத்துறாங்களா ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
எம்ஜிஆர் போட்டோ வைக்கலையா?
ஜெயலலிதா போட்டோ வச்சிருக்காங்க, ஆனா ஸ்பீச்ல எம்ஜிஆர் எல்லாம் சேர்த்துக்கிறாங்களாம்.
எடப்பாடி போட்டோ வைக்காம விட்டாங்களே.
அதான் என்ன சொல்றாங்க பாமக தரப்புல இருந்து, வைக்கிறதுக்கான எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்குங்க அப்படிங்கிறாங்க.
ஏன், என்ன உரிமை?
ஏன் அப்படின்னா தேஜா கு கூட்டணியில தான் அதிமுக உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் இருக்காங்க,
ஓபிஎஸ்ஸே வைக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு.
அமமுகவுடைய தலைவர் தினகரன் இருக்காங்க.
ம்.
அப்ப எங்களுக்கு இல்லாத உரிமையா ஜெயலலிதா போட்டோவை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அன்புமணி போராட்டம் எல்லாமே அதிமுக எல்லாருமே எங்களுக்கு வாக்களிக்கணும் வாக்களிக்கணும்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
எடப்பாடி ரகசிய உத்தரவு வேற போட்டிருக்காரு நிர்வாகிகளுக்கு, மக்களிடையே சேர்த்துருங்க, யாரும் வந்து பாமக ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு.
ம்.
திமுக ஓட்டு போட என்ன பண்ணுவான்னு தெரியல எடப்பாடி.
நோட்டாக்கு போடுங்கன்னு சொல்லுவாரா? அது எங்க போகுதுங்கிறது தேர்தல் முடிவுகள் வர அன்னைக்கு நம்ம கணிக்க முடியும், அதை பார்க்கலாம். அதே மாதிரி எடப்பாடியை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அந்த அன்னைக்கே நம்ம பேசியிருந்தோம், அந்த மாதிரி ஜெயில இருந்தே புழல் சிறையில இருந்தே மெத்தபெட்டமைன்லாம் கடத்துறதுக்கு காசிலிங்கம்ங்கிற ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருந்தாருன்னு அதுக்கு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. பாருங்க, இந்த விடியா திமுக அரசுல சிறையில இருந்து கூட சிறைத்துறையும் ஸ்ட்ரிக்டா இல்லை, இந்த காவல்துறையும் இதுவும் இல்லை, சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைஞ்சிருக்கு, எப்படிலாம் பண்றாங்க பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விவகாரத்துக்கும் எடப்பாடி அறிக்கை வந்திருக்கு. என்னன்னா, அதிமுகவோட கொன் சேலத்துல உள்ள கொண்டாலம்பட்டி பகுதி செயலாளர் சண்முகம், இவர் நேற்று இரவு அவர் வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்கும்போது வண்டியில வந்துட்டு இருந்திருக்காரு. சில மர்ம நபர்கள் வந்து அவரை வெட்டியிருக்காங்க, வெட்டி அவரை படுகொலை பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து எடப்பாடி திரும்பியும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, உடனடியா அந்த குற்றவாளிகளை கைது பண்ணணும் அப்படின்லாம் அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருந்தாரு. அவரோட உறவினர்கள், சண்முகத்தோட உறவினர்கள் வந்து நாங்கள் அந்த பாடியை வாங்க மாட்டோம், ஏன்னா இது பண்ணது யாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக பிரமுகர் சதீஷ் அப்படிங்கிறவர் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இவர் அங்க உள்ள கவுன்சிலர் தனலட்சுமியோட கணவர் தான் இந்த சதீஷ். இவர் வந்து சட்டவிரோதமா அங்க ரெண்டு ஆண்டுகளா வந்து கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தாரு, லாட்டரி வித்துக்கிட்டு இருந்தாரு. இதெல்லாம் தட்டி கேட்டதுனாலதான் வந்து எங்க சண்முகத்தை வந்து கொன்னுட்டாங்கன்னு அவங்க உறவினர்கள் வந்து சொல்றாங்க. இப்ப அவரை கைது பண்ணியிருக்காங்க. சதீஷ் உட்பட ஒரு ஒன்பது பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. திமுக பிரமுகரே அப்ப கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தாருங்கிறது தான் இப்ப கேள்வியா இருக்கு. அவரே வித்துக்கிட்டு இருந்திருக்காரு, தட்டி கேட்டா அவங்கள கொலை பண்ற ரேஞ்சில் ஆட்சியில இருக்கவங்கிற ஒரு திமிர்ல தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்களாங்கிறதெல்லாம் விசாரணையில தான் தெரியும்.
இன்னைக்கு நம்ம ஓபிஎஸ்க்கு மனமார வாழ்த்து சொல்லணும்.
ஏன்
இன்னைக்கு தேசிய பலாப்பழ தினம்.
அப்படியா?
ஆமா, அவர் பலாப்பழம் சீசனும் முடிஞ்சு போச்சு, அவருடைய அரசியல் வாழ்க்கையும் முடிகிற கட்டத்துலலாம் இருக்கு. இருந்தா கூட பலாப்பழத்தை தூக்கிட்டு போனாப்புல ராமநாதபுரம் முழுக்க.
ம் ஆனா
பட் மக்களுக்கு வந்து அவருக்கு கொட்டை மட்டும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க.
அல்வா கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. கடைசியில அவர் ஸ்வீட்டு நம்ம எல்லாருக்கும் பலாப்பழம் கொடுப்போம்னு நினைச்சிட்டு இருந்தாரு.
ம்.
மக்கள் வந்து அவர் தலையில துண்டை போட்டு இப்ப அனுப்பிச்சிருக்காங்க.
இப்ப என்ன சசிகலா வந்து திரும்பி மீட்டெடுக்க போறாங்களா அதிமுகவை.
ம்
அதுல தொண்ணூறு சதவீத வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து சதவீத வேலைகள் மட்டும்தான் இருக்கு. அதுக்காக தான் நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறேன். அடுத்த பத்து நாட்கள்ல சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிச்ச அப்புறம் நடக்க போறதை மட்டும் பாருங்க அப்படின்னாங்க ஸ்மால் மாமி.
ஓ இல்ல தொண்ணூறு சதவீதம் இது எய்ம்ஸ் மாதிரியே இருக்கே, எல்லாம் முடிஞ்சிருச்சும்பாங்க, எதுவுமே முடிஞ்சிருக்காது.
பேக் டு ஃபார்ம். ஆமா, அதே மாதிரி இந்த கொடநாடு கொலை வழக்கு வந்து தீவிரம் விசாரிக்கிற மாதிரி தெரியவே இல்லை, குற்றவாளிகள்லாம் தப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க சசிகலா.
ஆ
எடப்பாடி பழனிசாமி பேரை பயன்படுத்தாம, அதே மாதிரி ஸ்டாலின் சரியா விசாரிக்கலைங்கிற குற்றச்சாட்டை நேரடியா வைக்கிறாங்க.
ம்
இப்ப பத்து நாட்களுக்கு அப்புறம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாங்க, அதிமுக கண்ட்ரோல் எடுக்க போறாங்க ஸ்மால் மம்மி. அந்த சத்தியத்துக்கான காரணம் என்ன நமக்கு எல்லாம் தெரிய போகுது.
ஓகே ஓகே பத்து பர்சன்ட் தான் பாக்கி இருக்கு, முடிச்சிருவாங்க அப்படியே வேலையை.
ஆமா, முடிச்சிடுவாங்க. இன்னைக்கு யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. விளையாட்டு செய்திக்கு அப்புறம் முடிஞ்சது நியூஸ், அதுக்கப்புறம் நிறைய செய்திகள் இருக்கு.
ஆ, ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. அதுல ஒண்ணுதான் அந்த அக்னிவீர் திட்டம். அதை பத்தின விமர்சனங்களையும் வச்சிருந்தாரு.
ம்.
அதை தாண்டி நான் வந்து பஞ்சாப் போயிருந்தப்போ ஒரு அஹ், ராணுவ வீரர், ஒரு வீர மரணம் அடைஞ்ச ராணுவ வீரர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீடே ரொம்ப சின்ன வீடு, அவங்களுக்கான உரிய நிவாரணம் கிடைக்கல இந்த அக்னிவீர் திட்டத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு அங்கேயே வந்து ராஜ்நாத் சிங் வந்து அதெல்லாம் கொடுத்தாச்சுங்கிற மாதிரி, நிவாரணம்லாம் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி அவர் பொய் சொல்றாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப ராகுல் காந்தி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல அந்த சிவன் படம் ஒண்ணு காமிச்சார்ல நாடாளுமன்றத்துல, அதையும் வந்து வச்சிருக்காரு. வச்சுக்கிட்டு சிவன் படத்துக்கு முன்னாடியே ராஜ்நாத் சிங் வந்து பொய் சொல்லியிருக்காரு. எந்த மதமுமே வந்து உண்மையை தான் வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கும், ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தந்தை பேசுற வீடியோவும் அந்த இடையிலே வருது. அந்த அஹ், வீரர் அக்னி வீரர் அஜய் சிங்கோட தந்தையும் அந்த வீடியோக்குள்ள பேசியிருக்கிறது வருது. அதுல எனக்கு வந்து காம்பன்சேஷன் கிடைக்கல, மத்திய அரசு எங்களை கண்டுக்கலங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. அதெல்லாம் சொல்லிட்டு இவங்க வந்து பொய் சொன்னது இப்போ அம்பலமாயிருக்கு, இவங்க வந்து சும்மா சொல்லியிருக்காங்க, நாடாளுமன்றத்துல ராஜ்நாத் சிங் வந்து பொய் சொல்லியிருக்காருங்கிறத போட்டு உடைச்சிருக்காரு.
ம்.
அஹ் இதுக்கு வந்து இப்போ என்னன்னா அவங்க குடும்பத்தை நிறைய நேஷனல் மீடியாஸ் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. அஜய் சிங்கோட அப்பா சரண்ஜித் சிங் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு லட்சம் கொடுத்தாங்க, ஆனா அக்னி வீரர் திட்டத்தின்படி ஒரு கோடி ரூபா வரையும் கிடைக்கும்னு சொன்னாங்க, நாற்பத்தெட்டு லட்சம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதை தாண்டி மத்திய அரசு ஒரு தடவை கூட இரங்கல் கடிதமோ இல்ல மத்திய அரசு தரப்புல இருந்து யாரோ வந்து எங்களை ஆறுதல் கூட சொல்லல, அது எங்களுக்கு மிகப்பெரிய கோபம், இந்த அக்னி வீரர் திட்டமே இருக்கக்கூடாதுன்னு அவங்க அப்பா வந்து சொல்றாரு. இதை தாண்டி அக்ஷய்ங்கிற ஒரு வீரர் இதே அக்னி வீரர் திட்டத்துல மரணம் அடைஞ்சாரு. அவங்க வீட்டுக்கும் இந்த நாற்பத்தெட்டு லட்சம் மட்டும்தான் கிடைச்சிருக்கு, ஒரு கோடி ரூபா கிடைக்கல அப்படிங்கிறத அவங்க அப்பாவும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம். அதான் இந்திய ராணுவத்துல இருந்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அஜய்குமார் சிங்குக்கு வந்து நாங்க தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் நாங்க பணம் போட்டு விட்டுட்டோம், இன்னும் அறுபத்தி ஏழு லட்சம் மட்டும்தான் பாக்கி இருக்கு, அதுவும் வந்து காவல்துறை சரிபார்ப்புக்கு பிறகு நாங்க கொடுக்க தான் போறோம்.
ம்.
ராகுல் காந்தி பொய் சொல்றாரு, அது மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிற மாதிரி வந்து இந்திய ராணுவம் அப்படி சொல்லல, இந்திய ராணுவம் பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க, பிஜேபி காரங்க மன்னிப்பு கேட்டு ஆகணும்னு வந்து சொல்றாங்க.
ஆமா, ராகுல் காந்தி அவர் ராஜ்நாத் சிங் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாரு.
ஆஹ் முதல்ல யாரோ ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து உண்மைக்கு மாறா பேசுறாங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியுது. ஆனா பிஜேபியோட தேர்தல் பிரச்சாரமே எப்படி இருக்கும்னா, எல்லையிலேயே ராணுவ வீரர்கள் பாத்தீங்களா நாட்டுக்காக எவ்வளவு அர்ப்பணிப்பு கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா பேசுவாங்க.
ம்.
பட் இரங்கல் கடிதம் கூட தெரிவிக்கிற மத்திய அரசு சார்பா யாருமே வந்து நேர்ல பாக்கலங்கிறது அந்த குடும்பத்தினருக்கு எவ்வளவு வருத்தமா இருந்திருக்கும். அவங்க நாட்டுக்காக்க போய் வந்து கு-, அவங்க குடும்பம் வந்து இப்ப அவரை இழந்துட்டு வந்து நின்னுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எந்த விதமான ஆறுதலும் சொல்லாம இருக்கிறது அடுக்குமா?
ஆமா, அதே தாண்டி வீர மரணம் அடைஞ்ச ஒரு ஒரு தியாகின்னு அவரை சொல்லக்கூட இவங்களுக்கு வரல. அக்னி வீரர் அக்னி வீரர்ங்கிற டேர்மை மட்டும்தான் யூஸ் பண்றாங்கங்கிற குற்றச்சாட்டையும் ராகுல் காந்தி வந்து வச்சிருக்காரு.
ஜிகா வைரஸ் பரவிக்கிட்டு இருக்கா மகாராஷ்டிரால. அதனால மத்திய சுகாதாரத்துறை வந்து எல்லா மாநிலங்கள்லயும் அலர்ட்டா இருங்கன்னு உத்தரவெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்
மகாராஷ்டிரால ஒரு ஏழு பேருக்கு அட்டாக் ஆயிருக்கு. முக்கியமா பூனேல தான் அதுல அதிகபட்சமா நாலஞ்சு பேருன்னு சொல்றாங்க. கர்ப்பிணிகளை அதிகமா தாக்கும்னு சொல்றாங்க. கர்ப்பிணிகளை இன்கேஸ் ஜிகா வைரஸ் தாக்குச்சுன்னா பிறக்க போற குழந்தையோட தலை வந்து சீர்சாயிரும்னு வந்து சொல்றாங்க. இதனால உயிரிழப்பெல்லாம் ஏற்படாது, இருந்தாலும் கூட ரொம்ப கடுமையான தலைவலி, மூட்டு வலி, கடுமையான காய்ச்சல், தோல் பிரச்சனை இருக்கும்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க ஜிகா வைரஸ் ஒண்ணு கூட இல்லை, ஒரு கேஸ் கூட இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சுகாதாரத்துறையும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி வந்து பரவுதுன்னா ஏடிஎஸ் அப்படிங்கிற கொசு மூலமா தான் வந்து பரவுது. இந்த டெங்கு சிக்கன் குனியாவை தாண்டி இதையும் பரப்பிக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம். ஓகே. கொசு தொல்ல தாங்க முடியலங்கிறது.
ஆமா, ஏன்னா வர மழை காலம் வேற ஆரம்பிக்க போகுது.
ம்.
நேத்தே சென்னையில எல்லாம் பயங்கரமா ஒரு தண்டர் ஸ்டாம்லாம் வந்து இடி மின்னலோட நம்ம எல்லாம் பார்த்துருந்தோம்.
ஆமா. ஆ.
வெயில் காலம் முடிஞ்சிருச்சுங்கிறது தெரியுது. அடுத்து மழை சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது.
ம். ஆ.
அலர்ட்டா இருக்கணும் குமாரு.
ஆ நீங்க மகாராஷ்டிரான்னு சொன்னோனே இன்னைக்கு மும்பைல வந்து பேரணிலாம் போறாங்க இந்தியன் கிரிக்கெட் டீமு. அதுக்கு முன்னாடி ஜிய வேற பார்த்துருக்காங்க இன்னைக்கு.
ஆமா, இன்னைக்கு காலையில ஜியை பார்த்துருக்காங்க. ஜியோட எடிட்டர்ஸ் பயங்கர ஃபாஸ்ட் போல இருக்கு.
ம்.
பதினோரு மணி தான் பாக்குறாங்க, பன்னெண்டு மணிக்கு எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிருக்காரு ஜி.
ம். இப்ப என்ன சொல்ல வர்றீங்க நீங்க?
அதுல என்னன்னா ரோஹித் சர்மா இறங்கினோடனே டான்ஸ் எல்லாம் போடுறாரு.
ஆ.
டான்ஸ் எல்லாம் போட்டுட்டு பிரதமரை பார்க்க போறாங்க.
ஓகே.
பிரதமரை பார்க்க வந்து போறப்ப எல்லாரையும் உட்கார வச்சு பிரதமர் பேசுறாரு. ரொம்ப ஜாலியா வந்து பேசுறாரு. பக்கத்துல ரோஹித் சர்மா, இந்த பக்கம் ராகுல் டிராவிட்.
ஜாலியா பேசுறது அவங்க ஆக்ஷன்ல தான் தெரியுது. என்ன பேசுனாங்கங்கிறது கேட்கல. ஆ அதுதான் என்ன பேசுனாங்க, என்ன மொழியில பேசுனாங்கங்கிறது தெரியல.
தெரியல. ஆமா, ஜி என்ன நினைச்சிருப்பாருன்னா, போன முறை வேர்ல்டு கப் நடந்தப்ப நாங்க வந்து ஸ்கோர் பண்ணிருக்க வேண்டியது, பட் நீங்க ஸ்கோர் பண்ணாதனால நான் ஸ்கோர் பண்ண முடியாம போயிருச்சு.
ம். போன தடவ ஆஸ்திரேலியா வந்து நம்மள தோற்கடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாரி ஃபீல் பண்ணியிருப்பாரு.
ஆமா.
இன்னைக்கு மும்பைல வந்து அந்த பேரணியும் போறாங்களாமா.
ம்.
அ.
போலே பாபா அந்த சத்சங் நிகழ்ச்சி நடத்தி கிட்டத்தட்ட அங்க நூத்தி இருபத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. நிறைய பெண்கள் தான் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. இப்ப நாடு முழுக்க இது வந்து பேசுபொருளா மாறி இருக்கு. இப்ப என்னன்னா, இந்த ஊபி அரசாங்கம் அந்த போலே பாபாவை தப்பிக்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் அரசாங்கமே மேற்கொண்டுட்டு இருக்குங்கிற அதிர்ச்சி தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஏன்னா எஃப்ஐஆர் போடப்பட்டது எல்லாமே ஒருங்கிணைப்பாளர்கள் மேலதான் போடப்பட்டிருக்கே தவிர அந்த போலே பாபா மீது இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடப்படலை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, அவருடைய ஆசிரமத்துக்குள்ளார காவல்துறையும் பத்திரிகையாளர்களும் அனுமதிக்கவே இல்லையா. சரி, பத்திரிகை அனுமதிக்கல புரியுது, காவல்துறையும் அனுமதிக்கவே இல்லை. விசாரிச்சாதான் உண்மை என்னங்கிறது தெரிய வரும். எண்பதாயிரம் பேருக்கு அனுமதி வாங்கிட்டு இங்க ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் உள்ள அனுப்பியிருக்கீங்க.
ம்.
நிறைய பேர் வந்து சொல்லி அனுப்பியிருக்காங்க அந்த ஒருங்கிணைப்பாளர்கள், இவரோட மண் எடுத்துட்டு போய் நீ வீட்டுல வச்சீங்கன்னா லட்சாதிபதி ஆகலாம், உங்களுக்கு நோய் நொடி எதுவும் வராதுன்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கையை பூத்திருக்காங்க.
ம். திணிச்சிருக்காங்க. ம்.
இப்ப அவர் நடந்து வர எல்லா இடங்கள்லயுமே மக்கள் முண்டி அடிச்சு விழுந்தாங்கன்னு நம்ம சொன்னோம். அதை தாண்டி இன்னொரு அதிர்ச்சி தகவல் என்னன்னா, அவரோட கார் புறப்பட்டு போனப்ப அந்த கார் டயர்ல இருக்கிற மண்ணையும் மக்கள் எடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. அந்த இடங்கள்ல விழுந்து நிறைய பேர் இறந்து போயிருக்கிறதா வந்து சொல்றாங்க. இப்ப யோகி போய் நேர்லலாம் ஆறுதல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆறுதல்லாம் சொன்னதை தாண்டி என்னன்னா நடவடிக்கை எடுக்கணும்ல, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்ல. இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆரோட பதிவு பண்ணா என்ன அர்த்தம்? ஒரு ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சாரம் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க, பிஜேபி பிரச்சாரம் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க, மோடியே இவருக்கு ஆதரவா பல இடங்களை பேசியிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்.
இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி.
ம்.
அப்ப பிஜேபி அவரை காப்பாத்த முயற்சி பண்ணதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் தாண்டி குஷ்பு பாஜக இருக்காங்க அவங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அது ஹத்ராஸ் மக்கள் புரிஞ்சிருப்பாங்க, கடவுளால் யாரும் அனுப்பப்படலை அப்படிங்கிறது.
இந்திய மக்களே புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இப்ப அண்மையில தான் நான் பார்த்தா பிரதமர் மோடி நான் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன், நான் பயாலஜிக்கல் பர்த் அப்படிலாம் பேசியிருந்தாரு. இப்ப குஷ்பு மட்டும்தான் கட்சியில இருந்துகிட்டே மோடிக்கு எதிராக பேசுற ஒரே நபர்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
மோடிக்கு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஆமா, அதே மாதிரி இந்த அகிலேஷ் யாதவுக்கும் அகிலேஷ் யாதவோட இந்த பாபா இருக்க போட்டோஸை போட்டு பிஜேபி காரங்களும் இவருக்கு தான் அவர் நெருக்கமானவருங்கிற விமர்சனமும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், மத்திய பிரதேசம் அங்கேயும் வந்து பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதுல அதிர்ச்சிகரமான தரவுகள்லாம் வந்து மாநில சட்டமன்றத்திலே கொடுத்திருக்காங்க. காங்கிரஸ் எம்எல்ஏ கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் அந்த தரவு கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி நாலு இந்த இடைப்பட்ட காலத்துல முப்பத்தோராயிரம் பெண்கள் வந்து மத்திய பிரதேசத்துல மட்டும் காணாம போயிருக்காங்களாம். என்ன ஆனாங்கிறதே தெரியல. இதுல எழுநூத்தி இருபது பேருக்கு மட்டும்தான் வழக்கே போட்டிருக்காங்க. மற்ற ஆட்களுக்கெல்லாம் எந்த வழக்கும் போடல. இதுல இருபத்தி எட்டாயிரம் பேர் வந்து பெண்கள், பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ளவங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் வந்து சிறுமிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இவ்வளோ பேர் எங்க காணாம போறாங்க, என்ன நடக்குது அந்த மாநிலத்துலங்கிறது அரசே வந்து இந்த தரவுகள்லாம் ஒத்துக்கிட்டா கூட என்ன நடக்குதுங்கிற கேள்விகளை எதிர்கட்சி கேட்டுட்டு இருக்காங்க. பட் அங்க வந்து சிவராஜ் சிங் சௌகான் ஆட்சியிலையும் நடந்திருக்கு, இப்ப இருக்கிற மோகன் யாதவ் அவர் வந்தோடனே நடந்திருக்கு.
இல்ல, அதிர்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா ராமரே சீத்தைய மீட்டு கொண்டு வரதான் ராமாயணமே உருவாச்சு. இப்ப அதை வச்சுதான் ஆட்சியே பிடிச்சிருக்கு மகாராஷ்டிரால. ஃபுல் ஸ்வீப் அடிச்சிருக்காங்க மத்திய பிரதேசத்துல.
ம்.
அப்ப அவ்வளவு பெண்கள் காணாம போனாங்கன்னா அந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியலையே.
ம்.
அவ்வளவு பெண்கள் காணாம போயிருக்காங்களே. அது எஃப்ஐஆர் போடப்பட்டதே ட்ரிபிள் டிஜிட், காணாம போனது முப்பத்தோராயிரம் பேர்.
எழுநூத்தி சொச்சம் தான்.
எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க, எவ்வளவு பர்சன்ட்ல கூட டிஃபரன்ஸ் இருக்கும் பாருங்க.
ஆமா, ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. அப்படியே ஜார்க்கண்டுக்கு போனோம்னா, ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் அவர் வந்து நில மோசடி வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி அவர் அமலாக்கத்துறை கைது பண்ணாங்க. இப்போ போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி ஜாமீன் கொடுத்திருக்காங்க ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம். வெளியே வந்தவர் அங்க உள்ள போகும்போது சம்பை சோரன்கிற அவரோட அமைச்சரை வந்து முதல்வராக்கிட்டு போனாரு. இப்போ திரும்ப வந்து சம்பை சோரன் சி பி ராதாகிருஷ்ணனை சந்திச்சு அவரோட ராஜினாமாவை கொடுத்திருக்காரு. இவர் வந்து இப்ப முதல்வராக போறாரு ஹேமந்த் சோரன்.
ஆமா, சிபி ராதாகிருஷ்ணன் இருக்காருல்ல, வாழ்த்தெல்லாம் சொல்றாப்புல.
ம்.
அப்படியே இவரு ஜெயிச்சு சிபி ராதாகிருஷ்ணன் ஆளுநர் ஆயிருக்காரு, ஓகே தான்.
ஆமா, ஆனா வந்து புதுச்சேரியிலயும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அங்கேயும் ஆட்சி வந்து பாஜக கூட்டணி பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இங்கே வந்து இப்ப அங்க ஜார்க்கண்டுக்கு போய் இந்த ராஜினாமா கடிதத்தை வாங்கியிருக்காரு. இன்னொரு பக்கம் பிரிட்டன்ல இன்னைக்கு தேர்தல் நடந்துட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் அறுநூத்தி ஐம்பது தொகுதிகள் இருக்கதா சொல்றாங்க. அங்க வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இவர் ரிஷி சுனக்கும் லேபர்ஸ் பார்ட்டிக்கும் தான் ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்கு. கண்டிப்பா ரிஷி சுனக் ஆட்சியை இழப்பாருன்னு அங்க உள்ள அரசியல் விமர்சகங்கள்லாம் அடிச்சு சொல்றாங்க, பொருளாதாரம் பின்தங்கி இருக்கு, அதனால லேபர்ஸ் பார்ட்டி வந்து திரும்ப ஆட்சிக்கு வரப்போறாங்கன்னு. இதுல என்னன்னா, இதுவரையும் இல்லாத அளவுக்கு எட்டு தமிழர்கள் வந்து அங்க இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்க. அவங்க எட்டு பேருக்கும் வந்து இங்கிருந்தே சீமான் வந்து ஜெயிச்சுட்டு வாங்கன்னு வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சு அனுப்பிச்சிருக்காரு.
ஓ, எட்டு பேருக்கு சீமான்.
எட்டு பேருக்கும். ஆமா, பிரிட்டன் தேர்தலில் தமிழர்களோட இதை நிறுத்துங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ஓகே. ஆனா என்ன, ரிஷி சுனக்குடைய மாமியார் நேத்து தான் ராஜ்யசபால பேசியிருக்காங்க.
ம் பேசியிருக்காங்க. எனக்கு என்ன பேசுறதுனே தெரில, பேசலாமா அப்படின்லாம் கேட்டுதான் பேசுறாங்க.
ஜூலை மூணு ஜியோ கட்டணம் உயர்வு.
ஜூலை பன்னெண்டு ஜியோ ஓனர் அம்பானி மகனுக்கு திருமணம்.
புரிஞ்சு போச்சு, பையனோட திருமண செலவை நம்ம தலையில ஏத்திட்டாங்க அப்படின்னா ஏர்டெல்லையுமே ஏத்திடுவாங்க பணத்தை. பையனுக்கு வேலை வெட்டி இல்லைன்னு யோசிக்காதீங்க, பையன் மொ-, மொடா குடிங்க.
நாளைக்கே ஏதாவது ஒண்ணுன்னா பொண்ணு கையில சொலையா பத்து லட்சம் இருக்கும், தாராளமா உங்க பொண்ணை கொடுங்கன்னு சொல்றாங்க.
பீகாரில் பதினைந்து நாட்களில் பத்து பாலங்கள் இடிந்தன.
ராமர் கோயிலே ஒழுகுது போவியா அப்படின்றாங்க.
என்ன பரமாத்மாவே இந்த காட்டு காட்டுறானுங்க, அப்ப நம்மளாம் வாயை திறந்தா அப்படின்னு சொல்லிட்டு சோகமா உட்காந்துருக்காங்க கங்கனா ரணாவத்.
கங்கனா ரணாவத்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எல்லையிலேயே ராணுவ வீரர்கள் அப்படின்னு தான் பேசுவாங்க பிஜேபிக்காரங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மோடி ஜெயிக்கிறதுக்கான முக்கியமான காரணமே இந்த எல்லையை பிரச்சனையை பத்தி பேசினாங்க. முக்கியமா அந்த பாகிஸ்தான் கூட நடந்த சண்டையை வச்சுதான் பேசி ஆட்சியை பிடிச்சாங்கிறது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இப்போ ஒருத்தர் ராணுவ வீரர் இறந்தா கூட அவருக்கு பணம் போச்சா இல்லையாங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தி பணம் போகலன்னு சொல்லி வீடியோ வெளியிடுறாரு, குடும்பத்தினர் அப்படிதான் வந்து சொல்றாங்க. ஆனா இந்திய ராணுவம் வந்து இல்ல நாங்க பணம் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. யாரோ ஒருத்தர் வந்து உண்மைக்கு மாறா பேசுறாங்கிறது தெளிவா தெரியுது.
ம்.
அதனால நம்ம என்னன்னா எல்லையிலேயே ராணுவ வீரர்கள் இருக்காங்க, நிச்சயம் அவங்களை பாதுகாக்கணும். நம்மளாம் இப்ப இங்க சேஃபா இருக்கோம்னா அது காரணம் என்னன்னா எல்லையில ராணுவ வீரர்கள் நமக்காக நிக்கிறதா. கடும் பனியிலையும் வெயில்லையும் அவ்வளவு கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து நின்னுட்டு இருக்காங்க. அதனால எல்லையிலேயே ராணுவ வீரர்கள்ங்கிற விருதை வந்து ராஜ்நாத் சிங்கும் ராகுல் காந்திக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி.